Ask Jhansi home care products ஒரு முறை வாங்கிவிட்டால் மீண்டும் மீண்டும் வாங்க தூண்டும்.
ASK Jhansi எப்படி சேலையை சுடிதாராக மாற்றுவது? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சேலையை சுடிதாராக மாற்றி ஸ்டிச் பண்ணணும்னா இந்த ஷார்ட்கட் மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு சின்ன துணி கூட வேஸ்ட் ஆகாது. ஒரு சேலையிலிருந்து உங்களுக்கு பாட்டம், டாப்ஸ் ப்ளஸ் ஷால் எல்லாமே கிடைச்சிக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு ஸ்டிச் பண்ணீங்கன்னா ஒரு சாரியில ரெண்டு கிடைக்கும் அந்த மாதிரி. ஸோ இது ஒரு ஷார்ட்கட் மெத்தடு, ரொம்ப ஈஸியான மெத்தடும் கூட. ஓரளவுக்கு பேசிக் ஸ்டிச்சிங் தெரிஞ்சா போதும், இந்த மெத்தட்ல ஈஸியாக கட் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த சாரியை கட் பண்ண போறோம். ஒரு சுடிதார் எடுத்துக்கோங்க, டாப்ஸ் ஃபர்ஸ்ட். இந்த சுடிதார் டாப்பை நான் ரெண்டா ஃபோல்டு பண்ணிக்கிறேன். தலகீழ பிடிச்சிருக்கேன். இதை வந்து கீழே ரெண்டா ஃபோல்ட் பண்ணி எவ்வளோ வருதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். இவ்வளோ நீளம் வருது. இந்த சாரியில அவ்வளோ நீளம் நம்ம எடுத்துக்கலாம். இவ்வளோ நீளம். இது சுடிதாருடைய பாட்டம். பாட்டமுடைய கீழ்ப்பகுதி எவ்வளோ நீளம் வருதோ அது கூட அந்த நீளத்தையும் நம்ம அடிஷ்னலாக எடுத்துக்கலாம். இவ்வளோ நீளம் வருது. இதுவும் இதுவும் சேர்த்து நமக்கு இவ்வளோ நீளம் வருது. எடுத்துட்டு இதை ரெண்டையும் எடுத்து நம்ம போட்டுக்கலாம். இந்த கையில் விரலில் வச்சுக்கலாம் நம்ம அடையாளம். இப்போ பார்த்தீங்கன்னா இதிலிருந்து ஸ்டிச்சிங்காக ஒரு மூணு இன்ச் இவ்வளோ தூரம் விட்டுட்டு இதை ஃபோல்ட் பண்ணலாம். எப்படி ஃபோல்ட் பண்ணணும்னா ஒரு ஃபோல்டு இப்படி பண்ணிக்கிறோம், இன்னொரு ஃபோல்டு அப்படியே தலைகீழ திருப்பி விசிறி மடிப்பு மாதிரி திரும்ப ஒரு ஃபோல்டு பண்ணிட்டு இதை தரையில் அப்படியே போட்டுடலாம். பாருங்க, இந்த சைடு ரெண்டு ஃபோல்டு இருக்கு. இந்த சைடு இந்த சாரியோட லென்த் அப்படியே அட்டாச்சாக அப்படியே வருது ரன்னிங்காக. இந்த பக்கம் இந்த மாதிரி இருக்கு. இதை நான் அப்படியே தரையில் விரிக்கிறேன். இப்போ சாரியை தரையில் விரிச்சாச்சு. ரெண்டு ஃபோல்டு இந்த பக்கம் இருக்கு. சாரியோட ரன்னிங் வந்து அந்த சைடு இருக்கு. இது மேலே நம்ம சுடிதாரை விரிச்சு போடணும். எப்படி விரிச்சு போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் சுடிதாருடைய பேண்ட்டை விரிச்சு போட்டிருக்கேன். பாருங்க, இந்த பக்கம் மேல் பகுதியும் அப்படியே கீழே வர வர இந்த மாதிரி வர்ற மாதிரி விரிச்சு போட்டிருக்கேன். பாக்கி கொஞ்சம் இடம் இருக்கு. அந்த இடத்துல நம்ம டாப்ஸை மடிச்சு போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா டாப்ஸை ரெண்டாக மடித்து கை பகுதியை உள்ள நகர்த்தி விட்டுட்டு நான் இது மேலேயே போட போகிறேன். இப்போ பாருங்க எப்படி போட்டிருக்கோன்னு.
இப்போ இதை நம்ம சாக் பீஸால மார்க் பண்ணிக்கலாம். சென்டரில் வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். அந்த பக்கம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு இன்ச்சு, இந்த பக்கம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு இன்ச்சு விட்டுட்டு லைன் போட்டு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ லைன் போட்டாச்சு. இந்த லைன் மேலே அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம் கத்திரிக்கோலால். இப்போ நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போது இந்த சாரி பார்த்தீங்கன்னா அப்படியே ரன்னிங்காக இருக்குது. அந்த ரன்னிங்கையும் இந்த துணிக்கு அந்த பக்கம் இருக்கிறத கத்திரிக்கோல் இருக்கு பாருங்க, அந்த பகுதி அப்படியே நம்ம கட் பண்ணி தனி பீஸாக எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, அதை வந்து நம்ம தனியாக பிரித்து எடுத்துடலாம். வந்து பேண்ட்டு சுடிதாருடைய பாட்டம், இதை வந்து அப்படியே தூக்கி நம்ம அந்த பக்கம் போட்டோம்னா நமக்கு சுடிதார் பாட்டம் கிடச்சிக்கும். வேற எந்த வேலையும் நம்ம செய்ய வேண்டியதில்லை. இப்போ நமக்கு சுடிதாருடைய பாட்டம் கிடச்சிக்கிச்சு. அந்த இடத்துல லேஸ் இருக்குது, அதை நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு இது ரெண்டையும் ஜாயின் பண்ணிட்டு கீழேயும் ஜாயின் பண்ணி மேலே வரும்போது அதோட சேர்த்து ஜாயின் பண்ணி மடக்கி அடித்து ஒரு நாடா கோர்த்தோம்னா பாட்டம் ரெடி ஆயிரும். ஸோ ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. அடுத்தது டாப்பை பார்க்கலாம்.
Ask Jhansi tiffin shine துணிகளை துவைத்த பின் கடைசியாக அலசும் போது இதை சேர்க்க வேண்டும். லேசான மொடமொடப்பும் இனிய நறுமணமும் தரக்கூடியது. ஒரு வருடம் வரை அல்லது அடுத்த முறை உடுத்தும் வரை துணியில் வாசனை தங்கியிருக்கும்.
இப்போ நம்ம டாப்ஸ் இங்கே போட்டிருக்கோம். அதோடைய ஹேண்ட் பகுதி இது. இதை அப்படியே வச்சுட்டு இந்த நெக்கு வந்து அதில் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணி ஒரு நெக்குடைய அதே ஷேப்புக்கே நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். அதே போல் இதோடைய பாட்டம் பாருங்க, இந்த அக்குள் பகுதி வந்து இங்கே இருக்கு. இதையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு அதோடைய டாப் வந்து இங்கே இருக்கு, இதையும் நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கலாம். மார்க் பண்ணிட்டு இதை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி லைன்ஸ் நம்ம வரைஞ்சிக்கலாம். ஸோ இங்கேயும் வரைஞ்சிக்கலாம் லைன்ஸு, இங்கேயும் வரைஞ்சிக்கலாம். இது டெமோக்காக நான் வந்து செய்கிறேன். சாரி வந்து கொஞ்சம் அழுத்தமாக இருந்தால் தான் இந்த மாதிரி ஸ்டிச்சிங்க்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ வரைஞ்சிட்டு இதையும் இதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணியாச்சு. இந்த சைடு வந்து நெக்கும் இந்த சைடு வந்து ஆர்ம் ஹோலும் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம பிரிச்சு போடலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா பேக் போர்ஷன் அப்படியே பிரிச்சு போட்டுக்கலாம். இது வந்து ஃப்ரண்ட் போர்ஷன் ரெண்டு பீஸா இருக்கு. சென்டர்ல வந்து நமக்கு பட்டன்ஸ் வர்ற மாதிரி தையல் வரும். நான் வச்சு காட்டுறேன், உங்களுக்கு அப்பதான் புரியும். இது வந்து சுடிதாருடைய பேக் போர்ஷன். இது சுடிதாருடைய ஃப்ரண்ட் போர்ஷன்ல ஒரு சைடு, இது சுடிதாருடைய ஃப்ரண்ட் போர்ஷன்ல இன்னொரு சைடு.
இப்போ சுடிதாருடைய டாப் கடிச்சிக்கிச்சு. இன்னும் நமக்கு ஹேண்ட் மட்டும்தான் பாக்கி. இது ரெண்டும் கட் பண்ணி எடுத்தது போக நிறைய துணி இருக்கு இல்லையா, அந்த துணியில இப்போ நமக்கு ஹேண்டோட ஹைட் எவ்வளோ வேணும், இவ்வளோ இருந்தால் போதும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா இவ்வளோ மட்டும் தனி பிட்டா நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ணி எடுத்த துணியை சுடிதாருடைய ஹேண்டை தலைகீழ திருப்பி வச்சுக்கோங்க. திருப்பி வச்சுட்டு இந்த லென்த்து பாருங்க எவ்வளோ நீளம் இருக்கு அப்படின்னு சொல்லி இதே லென்த் அளவுக்கு நம்ம இதை வச்சு மடக்கிக்கலாம். அந்த மாதிரி மடக்கி திரும்ப ஒரு வாட்டி அதே அளவுக்கு மடக்கிக்கலாம். ஸோ இவ்வளோ பெருசு இருந்தால் நமக்கு போதும். மீதி இருக்கு பாருங்க, இது வந்து கழுத்துக்கு உள் துணி கொடுக்கறக்கு, அதே போல் ஃப்ரண்ட்ல ஏதாவது டிசைன் கொடுக்கணும்னா அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல நான் கட் பண்ணுறேன். கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி நம்ம கையை வந்து அது மேலேயே போட்டு அந்த கிராஸ் எந்த இடத்துல வருதோ வரைஞ்சி நம்ம அப்படியே அதை கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம கட் பண்ணி வச்ச கையை வந்து இந்த சைடு ஒன்று அந்த சைடு ஒன்று வச்சிருக்கேன். அதை வந்து அப்படியே ஜாயின் பண்ணிங்கன்னா ஒர்க் வந்து முடிஞ்சிடும். ஸோ ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிட்டு எக்ஸஸாக கை இருக்கிறத நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா இந்த சென்டரில் வந்து ஒரு ஜாயிண்ட் இருக்கு பாருங்க, அதை மட்டும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி மேலே பட்டன்ஸ் வச்சு தைச்சுக்கணும். அப்படியே அட்டகாசமாக சுடிதார் டாப் ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பேண்ட்டும் ரெடி ஆயிடுச்சு. இத்தனையும் எடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா சாரி இன்னும் நிறைய இருக்கு. இதில் வந்து கட் பண்ணி நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்து நம்ம வந்து ஷாலா யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ சாரி இருக்கு நமக்கு. ஸோ இந்த மெத்தடில் சாரியை சுடிதாரா நீங்கள் மாற்றினீங்க அப்படின்னா உங்களுக்கு துணி ரொம்பவே சேவிங் ஆகும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் டேப் கூட யூஸ் பண்ணல, பட் இது வந்து ஒரு ரஃப் கட்டிங் தான், டீச்சிங்காக. அக்யூரேட்டாக கட் பண்ணி தைக்கும் போது ரொம்ப பிரமாதமாக வரும். நம்ம ask Jhansi home care products எல்லாமே வீடு தேடி வருது. இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துட்டு பணத்தை வாங்கிக்குவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம யூடியூப் சேனல் ஆஸ்க் ஜான்சியை Subscribe பண்ணிடுங்க. Thank you.
Ask Jhansi home care products இப்பொழுது எல்லா ஊர்களிலும் எல்லா சூப்பர் மார்க்கெட், மளிகை கடைகள் மற்றும் ஃப்ரீ டோர் டெலிவரி ஆப்ஷனுடன் ஆன்லைனிலும் கிடைக்கின்றன. மேலும் விவரங்களுக்கு W W W dot ask Jhansi dot com பாருங்கள்.